உரையாற்றுவார்கள்.
வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அவையோர்களே, தலைவர்களே, ஒருங்கிணைப்பாளர்களே, உங்கள் அனைவரையும் செட்டியார் கூட்டமாங்கிறது வந்து இது பார்க்குறதுக்கு ஒரு பிரமிப்பாக இருக்குது.
அப்படி சொல்லுங்க.
அந்த அளவுக்கு செட்டியாருங்கிற ஒரு, ஏன்னா நான் வந்து கிருஷ்ணகிரியில் வந்து எல்ஐசியில் மேனேஜராக இருந்தாலும் ஐயா மனோகரன் அவர்கள் 2 நாள் எனக்கு லீவ் போட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க. லீவ் போட்டு 2 நாள் லீவ் போட்டு வந்திருக்கேன். ஏன்னா அடுத்த சுதந்திர தினம் 15ஆம் தேதி இருக்குது. 15ஆம் தேதி ஒரு நாள் நான் லீவ் போட்டேன்னா, வியாழக்கிழமை சுதந்திர தினம், வெள்ளிக்கிழமை ஒரு நாள் லீவ் போட்டேன்னா எனக்கு 4 நாள் கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் இந்த வாரம் வரணும்னு சொன்னாங்க. என்ன காரணங்கிறத சொல்லலை. இங்கே வந்ததுக்கப்புறம் செட்டியார் சம்மந்தமாக நீங்கள் எல்லாருக்கும் அழைப்புதல் கொடுக்கணும், உங்கள் சொந்த பந்தத்துக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. போய் நேற்றுக்கு பத்திரிக்கை என்னுடைய பிறப்பிடம் வந்து காடுவெட்டு விடுதிங்கிற கிராமத்தில் பத்திரிக்கை கொடுக்கும் போது அங்கே ஒரு கும்பல் கரம்பக்குடியில் மீட்டிங் செட்டியார் என்னன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிக்கை கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் பட்டுக்கோட்டை கொடுத்துட்ருக்கோம், நீங்கள் இங்கேயும் கொடுத்துட்ருக்கீங்களே, தஞ்சாவூர் மாவட்டம் இதுதானே, நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டம். அவ்வளவு தூரம் எழுச்சியோடு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். ஏன்னா இந்த அமைப்புங்கிறது வந்து இது வரைக்கும் நான் அரசு ஊழியனாக இருந்தாலும் ஒவ்வொரு அந்த ஊழியர்களிடத்துல வந்து அவங்கவுங்க இன உணர்வுங்கிறது தனிப்பட்ட முறையில் தனித்தனியாக பிரிஞ்சு கிடக்கு. ஆனால் செட்டியாருங்கிற இன உணர்வுக்கு அங்கே நான் ஒரு ஆள் தான் நிற்கிறது மாதிரி இருக்குது ஒவ்வொரு இடத்துலையும். இங்கே வந்து பார்க்கும்போது சாரதி ஹோட்டல் ஓனர் வந்து நிற்கிறார், இவர் செட்டியாராங்கிறது இப்போ தான் தெரியுது. பக்கத்தில் அன்னை ஏஜென்சி ஓனர் இருக்கார், அவர் செட்டியாருங்கிறது தெரியுது. உண்மையிலே இந்த அமைப்பை நினைக்கும் போது ஒரு நாள் என்ன, 2 நாள் என்ன, ஒரு மாதம் கூட லீவை போட்டு வரலாங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்குது. நிச்சயம் வந்து நாங்கள் வந்து பிறப்பால் வல்லநாட்டு செட்டியார் இனத்தை சேர்ந்தவன் நான். செட்டியாரில் பல பல பிரிவுகள் இருக்கலாம். வல்லநாட்டு செட்டியார் இணையத்துக்கு நாங்கள் ஒரு 12 டிவிஷன் வச்சுருக்கோம். அதுக்கு எங்கள் ட்ரஸ்டின்னு இருக்காங்க, தலைவர்கள்னு இருக்காங்க. எங்கள் திருவனங்குளத்தை தலைவனை கொண்டு நாங்கள் செயல்பட்டு இருக்கு. நான் வந்து ஒரு ஆள் தான் இங்கே வந்திருக்கோம்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்மளுடைய வல்லநாட்டு செட்டியாரத்துலேருந்து எங்கள் உறவுகள் நிறையா வந்திருக்கு. அது நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம வந்து செட்டியார் சமுதாயத்தில் வந்து எந்த ஒரு ஜாதிக்காரனும் எந்த ஒரு கீழ்மட்டக்காரனும் சரி, எந்த ஒரு மேல்மட்டக்காரனும் சரி, செட்டியாருன்னா அனுசரித்து போவான், எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய. இப்போ ஐயர் வந்து ஒரு கீழ்ப்பட்ட இனத்தை சேர்த்துக்க மாட்டான். இப்போ கீழ்ப்பட்ட இனத்துக்கு ஐயரை கூட சேர மாட்டான். ஆனால் நமக்கு எந்த பக்கத்து போனாலும் நமக்கு சமரசம் கிடைக்கும். செட்டியார்னா சமமாக இருப்பாருங்கிறது மாதிரி ஒரு மக்களிடத்தில் வந்து ஒரு இன உணர்வுங்கிறது வந்து செட்டியார்னா நம்ம ஆளையாங்கிறது மாதிரி ஒரு நினப்பு வந்திருக்கு. இருந்தாலும் நமக்குன்னு ஒரு அமைப்புன்னு இருக்கும் போது நிச்சயம் வந்து நல்ல சிறப்பாக வந்து இந்த நம்மளுடைய அந்த மாநாட்டை வந்து சிறப்பாக நம்ம கொண்டாடுவோம். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவர்களும் நம்ம செட்டியார்கள் வந்து அணுகுண்டு மாதிரி ஒரு விஷயங்களை என்ன இருந்தாலும் சரி, அணுகுண்டு வந்து ஒன்று வந்து மூணாக உடையும், அந்த 3 ஒன்று ஒன்று மூணாக உடையும், அப்புறம் அந்த அதுலேருந்து ஒன்று மூணாக உடையும். அது மாதிரி நம்மளுடைய செட்டியார்களுடைய தாக்கம் வந்து எல்லாருக்கும் எப்பவும் இந்த அமைப்பு உருவாகாதாங்கிற ஒரு ஏக்கம் இருந்தது. நிச்சயம் அதை நிறைவேற்றுவோம். மாநாட்டை சிறப்பாக நம்ம நடத்துவோம்னு கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதம்பை வடக்கு.